வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் my V3 ஆப்பில் நம்ம KYC update பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு வசதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். My V3 நிறுவனம் எப்பயுமே அவங்க உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ வருது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஒரு சில இஷ்யூ வந்துச்சுன்னா நமக்கு சிலிங் அமௌண்ட் ஒரே வீடியோவில் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த வீடியோவில் நமக்காக என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம போட்ட வீடியோவில் ஒரு சின்ன இஷ்யூவை பற்றி சொல்லியிருந்தோம். இஷ்யூ கிடையாது, மக்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக KYC update பண்ணுறதுக்கு ஒரு சில வழிகள் இல்லாமல் இருந்துச்சு. அதை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இது வந்து இன்றைக்கி மதியம் வரைக்கும், நேற்றிருந்து இன்றைக்கி மதியம் வரைக்கும் நம்ம my V3 ஆப்பில் கேஒய்சிக்காக இருந்த ஆப்ஷன் பேர், பான் கார்டு, அதுக்கப்புறம் ஓடிபி டைப் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஐடி ப்ரூஃப் சப்மிட் கொடுத்துருந்தாங்க. இதனால மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஓடிபி வந்து ஒரு நிமிஷத்துக்கு தான் அவங்க டைம் கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கும் போல் நம்ம போய் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே ப்ரௌசரில் போயிட்டு நம்ம ஐடி ப்ரூஃபை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஓடிபியை டைப் பண்ணி சப்மிட் பண்ண முன்னாடி டைம் முடிஞ்சிருது. இந்த இஷ்யூவை பற்றி நம்ம போன வீடியோவிலே சொல்லியிருக்கோம். அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து நிறுவனம் வந்து அதுக்கான ஒரு வழியை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை பாருங்கள். பேர், பான் கார்டு, அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம போய் முதல்ல நம்ம ப்ரௌசரில் போயிட்டு நம்ம ஐடி ப்ரூஃபை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த வழியில் நமக்கு ஓடிபி வேணும் அப்படின்றத டச் பண்ணோம்னா அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஓடிபியை சப்மிட் பண்ணிடலாம். அதனால் வந்து இந்த ஒரு வசதியை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க மக்களோட கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, my V3யை பொறுத்தளவுக்கு மக்களுக்கு ஒரு சின்ன இஷ்யூ வருது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் இந்த விஷயத்துலையும் நிரூபிச்சிருக்காங்க my V3 நிறுவனம். போன வாரத்தில் கூட ஒரு சில நபர்களுக்கு பேமெண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.